Aadipooram Andal அவதரித்த நாள். srivilliputhur என்னும் ஊரில் வசித்து வந்தவர் விஷ்ணு சித்தர். இவர் 12 ஆழ்வார்களில் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். அவர் திருவில்லிபுத்தூர் கோவிலுக்கு மலர்கள் கொய்து மாலைகள் தொடுத்து கொடுப்பதையே தமது கடமையாகக் கொண்டவர். ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிக்க சென்றபோது குழந்தை ஒன்றை துளசிச் செடியின் கீழ் கண்டெடுத்தார். பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக பெரியாழ்வார் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் கோதை அணிந்து தான் கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்த பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒரு நாள் மலர் மாலையில் பெண்ணின் முடி இருப்பதைக் கண்ட பட்டர்கள் அந்த மாலையை நிராகரித்துவிட்டு எம்பெருமானுக்கு புது மாலையை சூட்டினார்கள். தன்னால் பகவானின் சேவையில் தவறு வந்து விட்டதே என்று ஆழ்வார் வருந்தினார். மறுநாளும் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதைக் கண்டார். ஆண்டாளை கண்டித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு புகந்தவை எனவும் அவற்றையே தனக்குச் சூட வேண்டுமென்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூட்டிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மண வயதடைந்த பின்னர் அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என ஆண்டாள் அரகர்மலையில் தவம் இருந்தார். கண்ணனை கணவனாக அடைந்தால் 100 அண்டா Akkaravadisal செய்து படைப்பதாக ஆண்டாள் வேண்டிக் கொண்டார். ஆண்டாள் ரங்கனை மணப்பதற்காக 3 பேரை தனித்தனியாக தூது அனுப்பினார். முதலில் மழையை தூதாக அனுப்பினார். மழை பெருமாளின் பேரழகை பார்த்ததும் பொழிந்து சொல்ல வந்த விஷயத்தை மறந்துவிடுகிறது. அடுத்ததாக வண்டை தூது அனுப்பினார். வண்டு பெருமாளின் மாலையில் இருக்கும் தேனை அருந்திவிட்டு அங்கேயே மயங்கிக் கிடந்து விடுகிறது. அடுத்ததாகத்தான் கிளியை தூது அனுப்புகிறார். சொன்னதை சொல்லுமாம் கிளி. கிளி தவறாமல் ஆண்டாள் சொன்னதை சொல்ல ரங்கமன்னர் ஆண்டாளின் கோரிக்கையை ஏற்கிறார். அதனால்தான் இங்குள்ள ஆண்டாள் கிளி மிகவும் விசேஷம். ஸ்ரீரங்கப் பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும் காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடனிருந்த பெரியாழ்வாருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். பங்குனி உத்திர நன்னாளில் கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்துவிட்டாள்.
ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருடன் ஆண்டாள் கலந்து விட்டதால் தன் அன்பு மகளை திருமண கோலத்தில் காண முடியவில்லையே என வேதனைப்பட்டார் பெரியாழ்வார். தனது ஆசையை அரங்கநாதனிடம் சொல்லி முறையிட்டார். பெரியாழ்வாரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாப்பிள்ளை கோலத்தில் எழுந்தருள்வதாக தெரிவித்தார் அரங்கநாதன். அதனால் தான் மற்ற இடங்களில் எல்லாம் தனியாக அருள் செய்யும் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் ரங்கமன்னாருடன் இணைந்து அருள் மழை பொழிந்து வருகிறாள். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர். போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ ரெம்பாவாய். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Like and share to siva yazhi @thulir_isai.